ஹாய் ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா சூப்பரான சிக்கன் MOMO'S, அதுவும் நம்ம ஊர் ஸ்டைலில் எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். சரியா? இதுக்காக ஃபஸ்ட்டு நான் வந்துட்டு ஒரு ஹண்ட்ரட் கிராம் வந்துட்டு சிக்கன் மீன்ஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். ப்ளஸ் இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். ப்ளஸ் இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் ஆனியனை ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். மசாலான்னு பா நம்ம ஊர் ஸ்டைலுங்கும் போது இப்போ மசாலா போடுவோம். நம்ம மசாலான்னு பார்த்தா நம்ம வந்துட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன். ப்ளஸ் இது கூடவே ஒரு ஆஃப் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேன். ஒரு ஆஃப் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் எடுத்திருக்கேன். மிளகாய்த்தூளும் மல்லித்தூளும் ஈக்குவல் குவான்டிட்டி யூஸ் பண்ண போகிறோம். ப்ளஸ் இது கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா எடுத்திருக்கேன். ப்ளஸ் வந்துட்டு பெருஞ்சீரகம் எடுத்திருக்கேன். இது வந்து எதுக்குன்னு சொல்கிறேன். ஸோ இப்போ ரெண்டு பார்ட்டு மோமோஸை வந்துட்டு பீடா பண்ணி ஃபோல்ட் பண்ணுவாங்க. அந்த ஃபோல்டிங்காக நான் வந்துட்டு ஒரு ஹண்ட்ரட் கிராம் அளவுக்கு மைதா எடுத்திருக்கேன். இது வந்துட்டு போதுமான அளவுக்கு. ஸோ நம்ம குட்டி குட்டியாக தான் பண்ண போகிறோம். MOMO'S தெரியும் நிறைய பேர்த்துக்கு. ஸோ அதனால் குட்டி குட்டியாக பண்ண போகிறனால ஹண்ட்ரட் கிராம் மைதா வந்துட்டு என்ஆஃபாக இருக்கும். ஸோ இதை எப்படி செய்ய போகிறோம், என்ன செய்ய போகிறோம், அது நம்ம ஊர் ஸ்டைலில் எப்படி வருதுன்னு பார்ப்போம் வாங்க. நான் ஃபஸ்ட்லேயே சொன்ன மாதிரி வந்துட்டு ஃபஸ்ட் இதுக்கு வந்துட்டு நம்ம ஸ்டஃபிங்க்கு மேலே அந்த அவுட்டர் லேயருக்கு மைதா ரெடி பண்ணிப்போம். ஸோ ஃபஸ்ட்டு இதுக்காக நான் வந்துட்டு ஒரு பவுலில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம ஹண்ட்ரட் கிராம் மைதா தான் யூஸ் பண்ணுறதுனால கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணினா போதும். ஸோ இதில் வந்துட்டு ஒரு ஃபோர் கிராம் அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு இந்த தண்ணி கூடயே சால்ட்டை நல்லா ஃபைனாக மிக்ஸ் பண்ணி விட்டுருப்போம். ஸோ இந்த மாதிரி சால்ட் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஸோ இந்த அளவுக்கு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு, ஏன்னா தண்ணியிலே ஃபஸ்ட்டு சால்ட்டை போட்டு மிக்ஸ் பண்ணினா தான் எல்லா சைடும் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ அதுக்காக தான் வந்துட்டு நான் தண்ணி ஆட் பண்ணுற வைக்கிறது, தண்ணியிலே சால்ட் ஆட் பண்ண சொல்கிறது. ஸோ இந்த தண்ணியிலேயே நம்ம எடுத்து வச்சுருக்க ஒன் கப் மைதா, அதாவது ஹண்ட்ரட் கிராம் மைதா வந்துட்டு இது கூட ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா பரோட்டா மாவு கன்சிஸ்டன்சிக்கு நல்லா பீடா மாதிரி உருட்டிப்போம். ஸோ அதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு இதில். ஸோ இப்போ மைதாவை நல்லா கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். தண்ணி, வாட்டர், மைதா எல்லாம் ஈவனாக மிக்ஸ் ஆகிற மாதிரி லைக் பரோட்டா மாவு, சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு இதை ஃபஸ்ட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துப்போம். ஸோ இந்த மாதிரி கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். ஸோ ஒன்ஸ் இந்த மாதிரி லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம எப்பவும் போல் டேபிளுக்கு மாற்றிட்டு நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விடுவோம். ஃபஸ்ட்டு தண்ணியும் மைதாவும் மிக்ஸ் ஆகிறதுக்காக தான் நான் பவுலில் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணுறேன். நீங்கள் டேரெக்டாக டேபிளில் போட்டிங்கன்னா டேபிள் வந்துட்டு உங்களுக்கு டர்ட்டி ஆகிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால தான் நான் ஃபஸ்ட்டு பவுலில் வந்துட்டு மிக்ஸ் பண்ண சொல்கிறது. ஸோ இந்த மாதிரி இதை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துப்போம். ஸோ இதை நல்லா பரோட்டா மாவு கன்சிஸ்டன்சிக்கு நல்லா டைட்டாக உருட்டிட்டு இதை அப்படியே உருண்டை பிடிச்சி அப்படியே ஒரு பத்து நிமிஷம் வந்துட்டு இதை ரெஸ்டிங் விடுவோம். ஸோ இந்த டைமில் நம்ம சிக்கன் குக் பண்ணால் எப்படின்னு பார்ப்போம் வாங்க. இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு கடாய் ஹீட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக ஆயில் விட்டுப்போம் சிக்கன் குக் பண்ணுறதுக்காக. ஏன்னா ஆயில் வந்துட்டு ஹீட் ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க பெருஞ்சீரகம் கால் ஸ்பூன் வச்சுருக்கல, அதை ஃபஸ்ட்டு போட்டு ஒன்ஸ் அதை வெடிக்க விடணும். ஃபஸ்ட்டு பெருஞ்சீரகம் பொடியணும். நம்ம கடுகு போடுற மாதிரி நம்ம பெருஞ்சீரகம் இதில் யூஸ் பண்ண போகிறோம் ஸ்டஃபிங்காக. சூப்பராக இருக்கும். ஏன்னா பெருஞ்சீரகம் வந்து பொடிஞ்சிருச்சு. ஸோ நம்ம அடுத்து எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை இது கூட ஆட் பண்ணிவிட்டு இதை லைட்டாக குக் பண்ணி எடுத்துப்போம். ஸோ இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். ஆனியன் ஆயில் கூட அப்படியே மிக்ஸ் பண்ணி இதை நல்லா லைட்டாக சாத்தே ஆகிற அளவுக்கு குக் பண்ணி எடுத்துப்போம் ஃபஸ்ட்டு இதை.
லைட்டாக ஒரு கோல்டன் ப்ரௌன் ஸ்ட்ரக்சருக்கு முன்னாடியே எடுக்கணும். இதை அப்படியே இந்த அளவுக்கு அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். ஆனியன் வதங்கிறதுக்காக தேவையான அளவுக்கு சால்ட்டு மட்டும் இது கூட ஆட் பண்ணிவிட்டு அப்படியே இதையும் சால்ட்டு ஆனியனை கூட மிக்ஸ் பண்ணி ஃபஸ்ட்டு ஆனியனை வந்துட்டு நல்லா குக் பண்ணுவோம். ஆனியன் வந்துட்டு நமக்கு இந்த அளவுக்கு குக் ஆகணும். இந்த அளவுக்கு குக் ஆகிடுச்சு. ஸோ இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்துட்டு இது கூட ஆட் பண்ணிட்டு இதையும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா சாத்தே பண்ணிப்போம். ஸோ யூஸ்வலாக MOMO'S வந்துட்டு நம்ம ட்ரை சிக்கன்லேயும் பண்ணுவாங்க, அந்த மாதிரி குக்குடு சிக்கன்லேயும் பண்ணுவாங்க. ட்ரை சிக்கனில் பண்ணும்போது, குக் பண்ணாத பச்சை சிக்கனில் பண்ணும்போது என்ன ஆகும்னா நமக்கு உள்ளே குக் ஆகிடுச்சான்னு வீட்டில் பண்ணவங்களுக்கு தெரியாது. ஸோ நான் அதுக்காக தான் மேக்ஸிமம் என்ன பண்ணோம், குக் பண்ணிகிட்டே நம்ம ஸ்டஃபிங் வைக்க போகிறோம். நீங்கள் வேணும்னா பச்சை சிக்கன்லேயே இதெல்லாம் பிளெண்டரில் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அது லைட்டாக நம்ம அது எப்படி சொல்கிறது, பச்சை வாசனை வரும் மசாலாவோட. நம்ம நம்ம ஊர் ஸ்டைலில் பண்ணதுனால. இதுவே நம்ம அத்தன்டிக் மெத்தடில் பண்ணும்போது அதில் கேபேஜ்லாம் போடுவாங்க. ஸோ அது வந்துட்டு ராவாக இருக்கும். ஸோ அது வெறும் சால்ட் அண்ட் பெப்பர் தான் ஸ்பைசஸ்க்காக யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதில் உங்களுக்கு எதுவும் ஆகாது. பட் இது வந்துட்டு சும்மா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நார்மல் MOMO'S-ஐ விட சூப்பராகவும் இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. ஸோ அந்த டைமில் நம்ம எடுத்து வச்சிருக்க மஞ்சத்தூளை ஃபஸ்ட்டு கால் ஸ்பூன் இது கூட ஆட் பண்ணிப்போம். நம்ம எடுத்து வச்சிருக்க மிளகாய் தூள் அதுவும் ஆஃப் ஸ்பூன் தான் எடுத்து வச்சிருக்கேன். ஸோ அதையும் ஆட் பண்ணிப்போம். இதில் அதை இது கூட எடுத்து வச்சிருக்க மல்லித்தூள் இதை மூணையும் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக ஒரு மிக்ஸ் மட்டும் பண்ணி விட்டுட்டு அடுத்தது நம்ம என்ன பண்ணுவோம்னு பார்ப்போம். ஸோ இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம் ஆனியன் கூடயே. ஸோ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். ஸோ இப்போ என்ன பண்ண போறோம்னா நம்ம எடுத்து வச்சிருக்க சிக்கன் இது கூட ஆட் பண்ணிட்டு இதை நல்லா ஃபஸ்ட்டு குக் பண்ணிப்போம், மிக்ஸ் பண்ணி விடுவோம். இந்த மாதிரி கீமாவை நல்லா உடச்சி விட்டுட்டு ஆனியன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயத்தை கூட மிக்ஸ் ஆகிற மாதிரி இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். நம்ம ஆக்சுவலாக இப்போ தண்ணி ஆட் பண்ண போகிறதில்ல, கொஞ்ச நேரம் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தான் லைட்டாக தண்ணி ஆட் பண்ணி தான் குக் பண்ண போகிறோம். அட் the same time நான் வந்துட்டு இந்த டைம் வரைக்கும் கரம் மசாலா ஆட் பண்ணலை. ஸோ அதை வந்துட்டு எப்போ ஆட் பண்ணணும்னு நான் சொல்கிறேன். ஸோ இப்படி நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விடுங்க. கீமா ஆனியன் எல்லாம் மிக்ஸ் ஆகி லைட்டாக மேலே அந்த வெள்ளை வெள்ளையாக வரும்ல, அந்த மாதிரி கோட் வரணும். அதே மாதிரி கீமாவில் வந்துட்டு நமக்கு இது இருக்கும், கட்டி கட்டியாக வரும், அதெல்லாம் உடச்சி விடணும். இந்த மாதிரி பண்ணும்போது தான் ஈஸியாக உடச்சி விட முடியும். ஸோ இந்த மாதிரி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம்.
பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த அளவுக்கு அப்படியே லைக் வீட்டில் கலவெல்லாம் மிக்ஸ் பண்ணுவாங்கள்ல வீடு கட்டும் போது, அந்த மாதிரி கீமாவை உடச்சி விடணும். கீமா வந்துட்டு அதேமாதிரி குக் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் ஆகாது. ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸில் நீங்கள் ரெடி பண்ணிங்கனாலே குக் பண்ணி எடுத்துடலாம். ஸோ இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். ஸோ இதுதான் நம்மளோட மெயின் ஸ்டஃபிங்கே. ஸோ இதை கரெக்டாக பண்ணிட்டோம்னா நம்மளோட டிஷ் வந்துட்டு கரெக்டாக வந்துடும். அடுத்து ஃபோல்டிங் தான். ஃபோல்டிங் வந்துட்டு ஃபஸ்ட்டாக பண்ணும்போது நமக்கு அப்படி இப்படின்னு தான் போகும். ஆனால் பழக பழக ஈஸியாக இருக்கும். ஸோ நான் அதை எப்படி சொல்லித்தரேன் பொறுமையாக உங்களுக்கு. ஸோ இந்த டைமில் இதுக்கு லைட்டாக வாட்டரை மட்டும் ஆட் பண்ணிப்போம். ஸோ வாட்டர் ஆட் பண்ணிட்டு லைட்டாக அதையும் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ சீ கீமா வந்துட்டு நல்லா குக் ஆகி வரட்டும் ஃபஸ்ட்டு. ஸோ தண்ணி ஆட் பண்ணிட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அதேமாரி அந்த இதில் நம்ம மசாலா போடாமல் பண்ணுறதுல வந்துட்டு அதில் அஜினோமோட்டோ மேக்ஸிமம் மிக்ஸ் பண்ணுவாங்க, எனக்கு தெரியும். ஸோ அதெல்லாம் நம்ம இதை எதுவுமே யூஸ் பண்ண போகிறதில்ல. நம்ம ஊர் ஸ்டைலாக காரசாரமாக உள்ள ஸ்டஃபிங் சமோசா சாப்பிட்ற மாதிரி இந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். இப்போ இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்க கரம் மசாலாவும் இப்போ இது கூட ஆட் பண்ணிட்டு இதையும் லைட்டாக ஒரு மிக்ஸ் கொடுத்துருவோம். ஸோ இதையும் நல்லா சிக்கன் கூடயே பிளெண்ட் ஆகிற மாதிரி லைட்டாக தண்ணியே இந்த மாதிரி அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு, ஸோ நம்ம லாஸ்ட் டைம் வந்துட்டு அந்த இது பண்ணியிருந்தோம்ல முட்டை சிக்கன் பணியாரம். ஸோ அதே மாதிரியே தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் ட்ரையாக வர அளவுக்கு நல்லா இதை நல்லா ட்ரையாக குக் பண்ணி எடுக்கணும். ஸோ அந்த அளவுக்கு இதை ஃபஸ்ட்டு குக் பண்ணி எடுத்துப்போம். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா வந்துட்டு ட்ரை ஆகிடுச்சு. ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம்னா நல்லா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தெரியும் வாட்டர் வந்துட்டு நம்ம கொஞ்சம் கூட கிடையாது. ஸோ இந்த அளவுக்கு இதை குக் பண்ணி எடுக்கணும். இந்த அளவுக்கு குக் பண்ணிவிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை லைட்டாக ஆற விடணும் ஃபுல்லாக. ஏன்னா சூடு இருக்க முடியாது, இருக்கக்கூடாது. நம்ம அப்போ தான் ஃபோல்டிங் பண்ண முடியும். ஸோ அந்த அளவுக்கு இதை ஆற விட்டுட்டு அடுத்து நம்ம எப்படி ஃபோல்டிங் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஸோ இதை இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுவோம். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ஸோ இதை என்ன பண்ண போகிறோம்னா அகைன் இந்த மாதிரி ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு இதை நல்லா இந்த மாதிரி நீளமாக ரோல் பண்ணணும். அது ஏன்னா தெரியும். ஸோ உங்களுக்கு மைதா இந்த மாதிரி கீழே பிடிச்சாலோ இந்த மாதிரி லைட்டாக மைதா அந்த மாதிரி டஸ்ட் பண்ணி விட்டுட்டு ரெண்டு கையும் வச்சு இந்த மாதிரி ரெண்டு கையும் வச்சுட்டு ஃபஸ்ட்டு இதை இந்த மாதிரி நல்லா உருட்டி விடணும். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த மாதிரி உருட்டுறது. ஸோ இந்த மாதிரி நல்லா உருட்டி விடணும். இந்த டைம் டைமில் நமக்கு கீமா வந்துட்டு சூடாகிடுச்சு, சூடும் குறைஞ்சிட்டு சூடு ஆறிடுச்சு. ஸோ இதை இந்த மாதிரி நல்லா லென்த்தியாக உருட்டிக்கணும். இந்த மாதிரி உருட்டிட்டு ஸோ கத்தியை வச்சு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்க வேண்டியது தான்.
பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த அளவுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ணால் கரெக்டாக இருக்கும் நம்ம ஸ்டஃபிங் வைக்கிறதுக்கு. ஸோ இந்த மாதிரி எத்தனை வருதோ அத்தனையாக கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். இப்போ கட் பண்ணதுக்கு மேலாம் லைட்டாக அந்த மாதிரி மைதாவை டஸ்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி நல்லா மைதாவை பிரட்டி விட்டுப்போம். ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு ரோலர் இந்த மாதிரி எடுத்துகிட்டு இதை அழுத்திட்டு ஃபஸ்ட்டு சின்னதாக இந்த மாதிரி உருட்டிக்கணும், தேய்ச்சிக்கணும். சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரியே நம்ம இதையும் தேய்ச்சிக்கணும். ஸோ ஒட்டுற பட்சத்தில் இந்த மாதிரி மைதா அந்த மாதிரி லைட்டாக அப்பப்போ டஸ்ட் பண்ணிவிட்டு கரெக்டாக இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கிட்டோம் எல்லாத்தையும். அந்த மாதிரி ஃபஸ்ட்டு தேய்ச்சி எடுத்துப்போம். ஃபஸ்ட்டு தேய்ச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்டஃப் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். டக்கு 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 டக்குன்னு எல்லாமே ஸ்டஃபிங் பண்ணி எடுக்கலாம். ஸோ அதுக்காக தான் ஃபஸ்ட்லேயே இந்த மாதிரி நம்ம தேய்ச்சிக்க சொல்கிறது நான். ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையும் தேய்ச்சிப்போம், லைக் சின்ன சப்பாத்தி அளவுக்கு. ஸோ சைடில் இதுலேயும் எப்பவும் போலவே சைட்லேருந்து ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையும் உருட்டி எடுத்துப்போம். ஸோ அட்லீஸ்ட் ஒரு பத்து பத்தாக உருட்டி தேய்ச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அப்போ தான் டக்கு டக்குன்னு பத்து ஃபோல்ட் பண்ணுறதுக்கும் பத்து தேய்க்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு வேலை முடியறதுக்கு. ஸோ இன்கேஸ் ஓவர் சைஸாக ஆச்சுன்னா உங்கள் வீட்டில் கட்டரோ இல்லை மூடியோ இருந்துச்சுன்னா அதை வச்சு மேலே அழுத்தி கட் பண்ணி எக்ஸஸை ரிமூவ் பண்ணி அதை எகைன் இந்த மாதிரி தேய்ச்சிக்கலாம். அதுவும் பிரச்சனை கிடையாது நமக்கு. ஸோ இந்த மாதிரி பெருசாக இருக்குது உங்களுக்கு அப்படின்னு ஃபீல் ஆகிற பட்சத்தில் ஸோ நீங்கள் இந்த மாதிரி பெருசாகவும் கூட இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு நீங்கள் நான் சொன்ன மாதிரி கட்டர் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வச்சு உங்களுக்கு இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி கூட நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். ஸோ அது இன்னும் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு செய்கிறதுக்கு. தனியாக பண்ணால் ஃபஸ்ட் இல்லை வரலை, ரவுண்டு ஷேப் மிஸ் ஆகுது அப்படின்னு நினைக்கிறீங்க, இந்த மாதிரி வச்சுட்டு கட் பண்ணி கூட இந்த மாதிரி தனித்தனியாக ஒட்டுக்கா ஷீட் அடித்து கட் பண்ணிக்கோங்க. ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நமக்கு தேவை தின்னான ஷீட்டு கரெக்டாக வச்சு ஃபோல்ட் பண்ணுற மாதிரி. ஸோ ஃபோல்டிங் தான் இதில் இம்பார்ட்டன்ட்டு. அது வந்து நான் எப்படி சொல்கிறேன், ஃபோல்டிங்கு ப்ளஸ் குக் பண்ணி இதுக்கப்புறமும் நம்ம மேலே குக் பண்ண போகிறோம். ஸோ அதுவும்ன்றதை எப்படின்றத நான் சொல்கிறேன். ஸோ எல்லாத்தையும் வந்துட்டு கட் பண்ணி கட் பண்ணி ரிமூவ் பண்ணிட்டு எகைன் இதையும் வச்சு நம்ம எகைன் ரீயூஸ் பண்ணிக்க வேண்டியது தான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாம் அந்த மாதிரி தின் பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு சைடில் தின் ஷீட்டாக இருக்குன்னு. இந்த அளவுக்கு தேய்ச்சிட்டு ஃபஸ்ட்டு நம்ம இந்த மாதிரி ஆற வச்சுருக்க நம்மளோட ஸ்டஃபிங்கை வந்துட்டு ஒரே ஒரு ஸ்பூன் எடுத்து இதை வைப்போம் சென்டரில். ஸோ வச்சுக்கணும். இந்த மாதிரி வச்சுட்டு லைக் இந்த பக்கம் இதை பிடிச்சிட்டு இந்த கட்டை விரல் இருக்குல்ல, அதே தெரியும், இந்த கட்டை விரலையும் இந்த எட்ஜையும் இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணணும். ஸோ இந்த கட்டை விரலை இதை அழுத்தி பிடிச்சிக்கணும். ஸோ இந்த மாதிரி இதை அழுத்திட்டு இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக அப்படியே மடிக்கிறீங்க, அழுத்துறீங்க, மடிக்கிறீங்க, அழுத்துறீங்க. ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக ஸ்டஃப் பண்ணி எடுக்கணும். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஸோ பார்த்திங்கன்னா ஷேப் வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி பர்ஃபெக்டாக வரும். ஸோ இன்னொரு டைம் கூட காட்டுறேன் எப்படின்னு பாருங்கள். சைடில் நல்லா சீல் பண்ணி விடணும், அதையும் மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா சைடில் சீல் பண்ணால் தான் நம்ம பொரிக்க இது பொரிக்கவும் செய்வாங்க, ஸ்டீம் பண்ணி எடுப்பாங்க. நம்ம ஆக்சுவலாக ஸ்டீம் தான் இப்போ செய்ய போகிறோம். ஸ்டீம் பண்ணும்போது அப்போ தான் வெளியே போகாது ஸ்டஃபிங் நமக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுட்டு ஸோ இந்த ரெண்டு எட்ஜஸையும் எடுக்கிறீங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு எட்ஜஸையும் எடுத்து இந்த பக்கம் அழுத்துறீங்க. இந்த பக்கம் ஃபஸ்ட்டு சீல் பண்ணிடுறீங்க. அடுத்து இதை ஒரு மடி மடிக்கிறீங்க, உள்ளே வச்சு அழுத்துறீங்க. எகைன் இதை மடிக்கிறீங்க, இந்த மாதிரி வைக்க அழுத்துறீங்க, அடிக்கிறீங்க, அழுத்துறீங்க, மடிக்கிறீங்க, அழுத்துறீங்க. ஸோ இதுதான் ரிப்பீட்டே. கடைசியாக எட்ஜஸ் கொட்டு வரும்போது இதையும் இந்த மாதிரி லைட்டாக அழுத்தி சீல் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி சீல் பண்ணி விட்டுறணும், அவ்வளோதான். ஸோ பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டான ஷேப்புக்கு உங்களுக்கு MOMO'S வந்துட்டு வந்துடும். ஸோ இப்போ எடுத்து வச்சுருக்க எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ண போகிறோம், அந்த மாதிரி தான் வச்சு ஃபோல்ட் பண்ணி இது பண்ண போகிறோம். ஸோ பொறுமையாக பாருங்கள், ஒன்றும் இல்லை, பொறுமையாக ரெண்டு மூணு டைம் கூட பார்த்துட்டு எப்படி நான் மடிக்கிறதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஸ்டஃபிங் அதேமாதிரி அதிகமாக வச்சிங்கனாலும் ஓவராக வெளியே போக சான்சஸ் இருக்குது. ஸோ ஸ்டஃபிங்கும் நமக்கு வந்துட்டு ஓவராக வைக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி வச்சு அழுத்துறோம். ஃபஸ்ட்டு இந்த எட்ஜஸ் தான் சீல் பண்ணுறோம். அதேமாதிரி இதை மடித்து பார்த்தீங்கன்னா தெரியும், மடிச்சுட்டு அழுத்துறோம். ஸோ அதேமாதிரி ஈரம் இருந்தாலும் உங்களுக்கு கையில் ஒட்டிக்கும், ஈரம் இல்லாத அளவுக்கு மேக்ஸிமம் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி அழுத்தி விடணும், மடித்து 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 அப்படியே ஒட்டுக்கா. ஸோ இதுதான் ஸ்டஃபிங் வைக்கிறதுக்கான மெத்தடு. பார்த்தீங்கன்னா தெரியும், பர்ஃபெக்டான ஷேப்பில் உங்களுக்கு வந்துடும். ஸோ ஒரு இதுவுமே மிஸ் ஆகாது, சீ வெளியவும் போகாது, உங்களுக்கு கரெக்டாக சீலாகி ஷேப்பில் இருக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம ஸோ இதுதான் லாஸ்ட்டு பீஸு. ஸோ இதையும் வந்துட்டு நம்ம எப்பவும் போல் நான் சொன்ன மாதிரி ஸ்டஃபிங்கும் உள்ளே வச்சுட்டு இந்த மாதிரி இதையும் ஃபோல்ட் பண்ணி எடுத்துப்போம். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், மொத்தமாகவே நம்ம எல்லாமே ஒரே மாதிரியே ஈவனாக நம்ம கட்டரை வச்சு கட் பண்ணிட்டு பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈவனாக எல்லாமே ஒரே ஷேப்பில் வரும். So first same shape is doesn't matter. So அதனால் அதை பற்றி கவலையே படாதீங்க. ஸோ அதேமாரி நம்ம சேனலை வந்துட்டு நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. ஸோ அப்படியே உங்களால் முடிஞ்சால் அந்த சப்ஸ்கிரைப் பட்டன் மட்டும் அப்படியே அமுக்கி விட்டிங்கன்னா அடுத்தடுத்து எனக்கு வீடியோ போட பூஸ்ட் ஆகும். ஸோ பார்த்திங்கன்னா மொத்தமாக நமக்கு வந்துட்டு மூணு பன்னெண்டு பதினஞ்சு MOMO'S வந்துட்டு பன்னெண்டு பதினா பதினஞ்சு MOMO'S வந்துட்டு கிடச்சிருக்கு. ஸோ இதை எப்படி குக் பண்ணணும்னு நான் சொல்கிறேன். வீட்டில் இட்லி பாத்திரம் இருந்தால் இட்லி பாத்திரத்தை வச்சு அதை ஃபஸ்ட்டு நம்ம எப்பவும் போல் இட்லிக்கு தண்ணி எப்படி சூடாகுமோ அந்தளவுக்கு ஃபஸ்ட்டு இதை சூடு பண்ணி எடுத்துப்போம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி வந்துட்டு ஹீட் ஆகிடுச்சு. இட்லி தட்டோட ஃபஸ்ட்டு இது இருக்குல்ல, அந்த தட்டை மட்டும் இந்த மாதிரி மேலே ஃபஸ்ட்டு வச்சுப்போம். ஸோ வச்சுட்டு ஒரு ஆயில் இருந்தாலும் சரி, அதை இந்த மாதிரி லைட்டாக இட்லி குழியில் மட்டும் துணியை போடாமல் இந்த மாதிரி ஆயிலை மட்டும் லைட்டாக அப்ளை பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம மைதா வைக்கிறதுனால இது வந்துட்டு ஸ்டிக்கி ஆயிரும். ஸோ அதனால் என்ன பண்ணுவீங்க, ஆயிலை மட்டும் இந்த மாதிரி லைட்டாக மேலே தடவி விட்டுட்டு அப்படியே அடுத்து நம்ம ஒவ்வொரு மொமோஸாக எடுத்து வந்துட்டு இதில் ஒரு குழிக்கு ரெண்டுன்ற மாதிரி வச்சு செட் பண்ணிவிட்டு அடுப்பை மூடிடணும். ஸோ இப்போ வந்து ஆயில் அப்ளை பண்ணியாச்சு. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு மோமோஸாக ஒவ்வொரு குழிக்கு வச்சா கரெக்டாக இருக்கும். உங்கள் வீட்டில் எந்த மாதிரி இருக்கோ அந்த மாதிரி அதை அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க.
ஃபஸ்ட்டு கீழே இருக்கிற குழியில் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு அது வந்துட்டு என்ன ஆகுனா சீக்கிரம் குக்காகி குழஞ்சி போயிடும். ஸோ அதுக்காக தான் நான் மேலே இருக்கிற குழியில் வந்துட்டு இந்த மாதிரி வைக்க சொல்கிறது. ஸோ இப்போ இதை வச்சுட்டு அடுப்பை மூடிப்போம். மாதிரி இட்லி குண்டான மூட்டி இடிச்சிட்டு ஒரு ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ் நல்லா அந்த ஆவியிலே குக் ஆகிற மாதிரி நல்லா இதை ஸ்டீம் பண்ணி எடுக்க போகிறப்ப ஸோ மேலே இருக்கிற லேயர் வந்துட்டு நமக்கு குக் ஆகணும். ஸோ அதனால் மூடி வச்சுட்டு அடுப்பை லைட்டாக எப்பவும் போலயே இட்லிக்கு வைக்கிறோமோ அந்த மாதிரியே வச்சுட்டு இதை அப்படியே ஆவிலே குக் பண்ணுவோம். நம்ம வச்சு ஒரு செவன் மினிட்ஸ் ஆகிடுச்சி. ஸோ இப்போ அடுப்பை ஓப்பன் பண்ணி பார்த்துப்போம். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், ஸோ மேலே இருக்கிறது எந்த அளவுக்கு நமக்கு குக்காக இருக்குன்னு. ஸோ இந்த அளவுக்கு இது குக் ஆகணும், சரிங்களா? பார்த்தாவே நல்லா தெரியும் எந்த அளவுக்கு ஒவ்வொன்றும் இவ்வளோ நீட்டாக குக்காக இருக்குன்றது. ஸோ இந்த அளவுக்கு குக் ஆனதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு வேண்டியது தான். அவ்வளோதான் மக்கள். இப்போ பார்த்தீங்கன்னா வீட்லேயே செஞ்ச சூப்பரான ஆவி பறக்கிற மாதிரி நம்ம ஊர் ஸ்டைலில் MOMO'S வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். ஸோ ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி புதுசாக சேனலுக்கு வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங் my videos.